வணக்கம். இப்போ ஒரே ஒரு செய்தி வாக்கியம் எத்தனை வாக்கியங்களாக மாறுகிறது, எப்படியெல்லாம் மாற்ற முடியும்? ஏன்னா இது நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குல்ல. வாக்கியங்களை கொடுத்துட்றாங்க நமக்கு, கொடுத்துட்டு இதை மாதிரி மாற்று அது மாதிரி மாற்று அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து நாம் தெரிந்து வைத்து கொண்டால் மிக எளிதாக அதை வந்து நம்மளால் மாற்ற முடியும். அது எப்படி அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லி கொடுக்க போகிறேன். இது ரொம்ப முக்கியமான பகுதி தான். இது ஒரே ஒரு வாக்கியத்தை எத்தனை வகையாக நம்ம மாற்றலாம் அப்படிங்கிறது தான். எப்படின்னா, ஒரு சாதம் வைக்கிறோங்க, அந்த சாதத்தில் எப்படி புளி சாதம் பண்ணலாம், தயிர் சாதம் பண்ணலாம், தேங்காய் சாதம் பண்ணலாம், அப்புறம் வந்து வெஜிடபிள் சாதம், அந்த காய்கறி சாதம் பண்ணலாம், இன்னும் என்னென்ன எள்ளு சாதம், உளுந்து சாதம், என்னென்ன சாதம் வேணாலும் பண்ணலாம். சாதம் மாத்திரம் இருந்தால் போதும். அந்த மாதிரி ஒரே ஒரு வாக்கியம் இருந்தால் போதும், அதை எத்தனை வகையான வாக்கியமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத தான் நாம் இதில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். செல்வி புத்தகம் படித்தாள், இது என்ன வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்வினை வாக்கியமாக சொல்லலாம். செல்வி புத்தகம் படித்தாள். சரி, அதெல்லாம் வேண்டாம், இது ஒரு செய்தி வாக்கியம். செல்வி புத்தகம் படித்தா, இதான்ப்பா இன்னைக்கு செய்தி. செல்வி புத்தகம் படித்தாள் செய்தி வாக்கியம். இந்த செய்தி வாக்கியம் இதை பாருங்க, செல்வி புத்தகம் படிக்கவில்லை அப்படின்னு வரும்போது எதிர்மறை வாக்கியமாக மாறி போய்விடுகிறது. செல்வி புத்தகம் படிக்கவில்லை, எதிர்மறை. அடுத்தது செல்வி புத்தகம் படித்தாளா அப்படின்னு கேட்கும்போது அது வினா வாக்கியமாக மாறுகிறது. ஒன்றும் மாற்றமே இல்லை. இங்க படித்தாள்ங்கிற இடத்துல படிக்கவில்லை, அந்த இல்லையே சேர்த்தா எதிர்மறை. படித்தாள்ங்கிற இடத்துக்கு பக்கத்துல அந்த லாவை நெடில் எழுத்தாக மாற்றி ஒரு வினாக்குரிய போட்டோம்னா வினா வாக்கியமா மாறி போயிடுது. செல்வி புத்தகம் படிப்பித்தாள். இங்க படித்தாள் அப்படிங்கிறது தன்வினை, அவ செஞ்சா, அவ படிச்சா, அது தன்வினை. இந்த படித்தாள் அப்படிங்கிற அந்த எழுத்தை படிப்பித்தாள் அப்படின்னு நம்ம மாத்திட்டோம் அப்படின்னா அது பிறவினையாக மாறிவிடுகிறது. எல்லாம் நம்ம பயனிலையில பண்ணிக்கிட்டே வரணும், மிக எளிதாக பண்ணிடலாம். இப்போ அடுத்தது பாருங்க, செல்வி புத்தகம் படித்தாள், இது வந்து செய்வினை வாக்கியம். படித்தாள், இதுல எத்தனை வாக்கியம் இருக்கு பார்த்தீங்களா? செய்தி வாக்கியம் இருக்கு, தன்வினை வாக்கியம் இருக்கு, செய்வினை வாக்கியம் இருக்கு, உடன்பாடு வாக்கியம், எல்லாம் அந்த ஒரு வாக்கியம்தான். கண்டுபிடிக்க தெரிஞ்சா போதும் நமக்கு. மிக எளியது அது. அதை நீங்கள் கண்டுபிடிக்க கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே பண்ணலாம். அந்த டிவியில் ரிமோட்டு காணும், என்ன பார்க்குறதுன்னு தெரியலை, ரிமோட்டை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி பண்ணணுங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா சேனலும் போட்டு பார்க்குற மாதிரி தான். சில விஷயங்களில் சில நுணுக்கம் இருக்கும், அதை மட்டும் கற்றுக்கிட்டோன்னா போதும், மிக எளிதாக இலக்கணம் படிச்சிடலாம். இலக்கணம் வந்து கஷ்டமே கிடையாது. இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி செல்வி புத்தகம் படிப்பித்தாள் பிறவினை. இப்போ இங்கே பாருங்க, செல்வி புத்தகம் படித்தாள்ங்கிறது செய்வினை, செல்வியால் புத்தகம் படிக்கப்பட்டது, இது வந்து செயப்பாட்டு வினை. எப்படி செய்வினை செயப்பாட்டு வினையா மாறுது பாருங்க. அடுத்தது செல்வி புத்தகம் படித்தேன் என்று கூறினாள், நேர்க்கூற்று. இதேதான் செல்வி புத்தகம் படித்தாள்னு இருக்குல்ல, படித்தேன் என்று கூறினாள், ரெட்டை மேற்கோள் போட்டு என்று கூட சேர்த்து கூறினாள் போட்டுட்டோம்னா அது என்ன ஆகிறது? நேர்கூற்றாக வருகிறது. செல்வியால் புத்தகம் படிக்கப்பட்டது, அப்படியே செல்வி புத்தகத்தை படித்ததாக கூறினாள், செல்வி புத்தகத்தை படித்ததாக கூறினாள், இது அயற்கூற்று. இப்போ அடுத்தது பாருங்க, செல்வி புத்தகத்தை படி, ஏவல் வாக்கியமா ஆயிடுது. பார்த்தீங்களா? இந்த ஒரே ஒரே ஒரு வாக்கியம், செல்வி புத்தகம் படித்தாள் என்ற ஒரு வாக்கியம் எதிர்மறை வாக்கியமாக மாறுகிறது, வினா வாக்கியமாக மாறுகிறது, பிறவினை வாக்கியமாக மாறுகிறது, செயப்பாட்டு வினை வாக்கியமாக மாறுகிறது, நேர்க்கூற்று, அயற்கூற்று, ஏவல் வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், என்னென்ன வாக்கியம் உண்டோ அத்தனையும் போட்டுடலாங்க. அதனால் இதை கொஞ்சம் நுணுக்கமாக நுட்பமாக படிச்சுக்கங்க, ரொம்ப உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் நாம் தொடர்ந்து இலக்கணம் படிக்கலாம், எளிமையாக படிக்கலாம். உங்களுக்கெல்லாம் எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எளிய உதாரணங்களின் மூலம் உங்களுக்கு நான் அந்த இலக்கணத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து படிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து நான் போடுறது கிடச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து என்னங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தொடர்ந்து படிப்பதற்கு எளிதாக இருக்கும். அதனால தான் நான் கால அளவை மிக குறைவாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 4 நிமிடம் இல்லைன்னா 5 நிமிடம். தவிர்க்க முடியாத நேரம் வரும்போது ஒரு 7-8 நிமிடம் வரும். அதுக்கு மேலே நான் உங்களுக்கு கொடுக்கறதில்லை. ஏன்னா அவ்வளோ தூரம் படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மிக குறைவான கால அளவில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து படிங்க. அதிக மதிப்பெண்கள் வாங்கிறதுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். சரியா? நன்றி.